காவேரி கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா விடுக்கா, அதெல்லாம் பரவாயில்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை யமுனா எல்லாருமே உன்னை நம்பினாங்க பார்த்தியா, ஆனால் நர்மதா நம்பின அளவு கூட நான் உன்னை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விடுக்கா, அதையே பேசிகிட்டு இருக்காதுக்கா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னால் தாங்கிக்கவே முடியல, உன் மேலே தப்பே இல்லை, இருந்தாலும் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா விடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அழாதக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு தேவையான டிஃபன் எல்லாம் நான் ரெடி பண்ணுறேன் சரியாக்கா, அக்கா நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன காவேரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, என் கையால் உனக்கு சமைச்சு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, நான் உனக்கு சமைக்கிறேன், நீ இரு நான் போய் டிஃபன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க நான் தேவையான லிஸ்டெல்லாம் எழுதி தரேன், நீங்கள் போயிட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க குமரன் கிட்ட. ஆ சரி நான் போகிறேன், நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட ஹஸ்பண்டை கேட்குறாங்க. உடனே விஜய் ஆ சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தோடனே அப்படியே டிஃபன் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் சமைக்கிறதே நீங்கள் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் எங்கள் அக்கா சூப்பராக பண்ணுவாங்க, நிறைய ரெசிபி அக்காவுக்கு தெரியும், அக்கா சொல்லி கொடுத்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி டிஃபனெல்லாம் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. ஆ டிஃபன் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்தது காவேரி, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க. அக்கா விடுக்கா, நீ ஏன்க்கா அதையே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இங்கே வந்துட்டோம்னு சொல்லலாமா அப்படின்னு குமரன் யோசிச்சுட்டு இருக்காரு. வேண்டாம் வேண்டாம், அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் கண்டிப்பாக ஏன் வரலன்னு கத்துவாங்க, நேரில் போய் நம்ம பேசிக்கலாம், அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் பண்ணவே இல்லை. எல்லாருமே வெளியே வராங்க. 4 பேருமே உட்காந்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க. சரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா இங்கே பாருமா, கங்கா அக்கா காவேரி அக்கா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. உண்மையாவா காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியோட அம்மா பாட்டி தங்கச்சி எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் உண்மையாக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியலடி, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா நான் சொல்கிறதுலாம் உண்மைதாம்மா, ஒன்றாதாம்மா இருக்காங்க. என்ன நல்லா இருக்கீங்களா, ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே சொல்கிறாங்க. குமரன் விஜய் காவேரி எல்லாருமே சேர்ந்து ஹாய் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் ஹாய் சொல்கிறாங்க. என்னம்மா நாங்கள் 2 பேரும் ஒன்றா இருக்கணும், இதை தானே நீ ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க காவேரியோட அம்மா. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, என்ன உன்னால் நம்ப முடியலையாம்மா, இப்போ பார் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கன்னத்தில் அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க.
இதை தாம்மா நீ எதிர்பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா ஆமாம், நான் இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியாம்மா எல்லாரும் சேர்ந்துட்டு ஜாலியாக இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம், இனிமேல் நாங்கள் எப்போவுமே பிரியவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா எல்லாருமே சொல்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், உன்னை நான் பயங்கரமாக திட்டிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. விடு கங்கா, அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, இருந்தாலும் இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, அது ஒன்றே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையாக இருந்தால் எனக்கு போதும், அதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே.